நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்துக்களை எல்லாம் கொடுத்து உடலையே வலுப்படுத்தி அனைத்து வயிற்று பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது தான் இந்த பருத்தி விதை. இந்த பருத்தி விதையிலிருந்து நம்ம paruthi paal எப்படி ஈஸியாக தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். குளிர்காலத்துலலாம் ஒரு பாட்டி வந்து தூக்குவாளியில் paruthi paal விற்றுட்டு வருவாங்க. அதை பத்து ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு போனாலே வயிறு நிறைஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக அந்த மார்னிங்கே ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அப்படி பல நன்மைகள் நிறைந்த இந்த paruthi paal எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பருத்தி விதைகள் இந்த மாதிரி தான் இருக்கும், பஞ்சு கலந்து இருக்கும். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசிட்டு பருத்தி விதைகள்லாம் நூறு கிராமே இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதிக விலையும் கூட இல்லை. அனைவருமே வாங்கி வீட்டில் செய்யலாம். நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு தான் பருத்தி விதைகளை எடுத்து ஒரு நாள் முழுவதும் இரவில் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு பருத்தி விதைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நாள் முழுவதும் ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் பால் செய்கிறதுக்கு தயாராயிரும் விதைகள். இப்போ அந்த விதைகளெல்லாம் அலசி எடுத்த விதைகளையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா பல்ஸ் விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். சக்கையெல்லாம் தனியாக வரும், பால் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். மிக்சியில் ஒரு முறை தண்ணி சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் அந்த பாலை மட்டும் பெரிய ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சக்கை எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி திரும்ப அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கெட்டியான பால் வர வரைக்கும் ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்ப இந்த மாதிரி விதைகள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு விதையும் பெரிய ஜல்லடையில் வச்சு நம்ம வடித்து பால் எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா புழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த விதையில் இருக்க சாறு ஃபுல்லாமே வந்துடும். இதை பருத்தி பால் செய்கிறதுக்கு இந்த சாறை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த சக்கையெல்லாம் மாட்டுக்கு போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி நான் ரெண்டு முறை தண்ணி ஊற்றி அந்த பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கும் நல்ல வாசமாக கரும்பு சாறு மாதிரி அவ்வளோ ஒரு வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் சின்ன வடிகட்டியை வச்சு ஒரு முறை வடிகட்டிக்கிறோம். இதில் எது கசடு இருந்துச்சு அப்படின்னா நல்லா வடிகட்டி நமக்கு பால் மட்டும் நல்லா தயாராகிரும். இப்போ அடி கனமான பாத்திரத்தில் வச்சு இந்த பாலை சேர்த்துக்கிட்டு அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பால் எவ்வளோ நல்லா காய்ச்சி சுண்டி வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஸ்டவ்வை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடி கனமான பாத்திரத்தில் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே அடி பிடிக்காது. பாலும் அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் நம்ம நார்மலாக இந்த மாதிரி கிண்டி விட்டால் போதும். பால் ஒரு பக்கத்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதில் சேர்க்குறதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சமாக சுக்கு, மிளகு, சித்திரத்தை இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிறலாம், ஏலக்காய். இன்றைக்கி நான் சுக்கு கொஞ்சம், நாலஞ்சு மிளகு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி பால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு.
அது கூடவே நம்ம நுணுக்கி வச்சதை போட்டுக்கிறலாம். தேவையான அளவு மட்டும் போடுங்க. அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பருத்தி பால் எடுத்தேன். அதில் ஒரு அறநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து பால் எடுத்து அதை போட்டிருக்கேன். அதுக்கான அளவு மட்டும்தான் இப்போ நான் மிளகு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு இடித்து சேர்த்துருக்கேன். இது இன்னும் காரமாக இருந்துச்சு அப்படின்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. நம்ம நாள்பட்ட சளியை கூட அடித்து விரட்டிரும். பருத்தி பாலுக்கு தேவையானது இனிப்பு தான். அதுக்கு கருப்பட்டி, பனை வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வெல்லம் எடுத்து தண்ணி சேர்த்து அதை கரைச்சிட்டு அடுப்பில் கொதிச்சுக்கிட்டு இருக்க பால் கூடயே வடிகட்டி சேர்த்துடுறோம். சர்க்கரை பாகு சேர்த்த உடனே நல்லா கரண்டியை வச்சு கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க ஒரு நிமிஷமாவது. அப்போ தான் கொஞ்சம் பால் திரஞ்சாமல் சர்க்கரை எல்லாமே பாலோட நல்லா மிக்ஸ் ஆகும். கொதிக்கும் போதே சுக்கு இதெல்லாம் போட்டனாலேயே சரி, வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். சர்க்கரை பாகு நல்லா பாலோட மிக்ஸ் ஆகி கொதிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் அரை மூடி தேங்காயை நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி அது கூடவே சேர்த்துக்கிறலாம். இதையும் கைவிடாமல் ஒரு தேர்ட்டி செகண்டாவது நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சமாக தேங்காய் திருவல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லாவே கொஞ்சம் கெட்டியாயிரும். இதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். மொத்தமே அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த பருத்தி பால் ரெடி பண்ணிடலாம். அரிசி மாவு கொஞ்சோண்டு கலந்து ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். பருத்தி பாலோட சத்துக்கள் நமக்கு கிடைக்கணும்னா இதில் எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். சூப்புக்கு எப்படி கெட்டியாக இருக்கும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம், அதே மாதிரி பருத்தி பால் கெட்டியாகணும் அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சோண்டு கலந்து கொதிக்க விடலாம். நான் இப்போ அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம டைரெக்டாக பாலும் தேங்காய் பாலும் மட்டும் சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். இதை சூடாக நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் திருவல் போட்டு சுட சுட குடித்தோம் அப்படின்னா தொண்டைக்கு நல்லா இதமாக வயிற்றுக்கும் நல்லா ஃபில் ஆகுற மாதிரி இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசிக்கவே பசிக்காது. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான பருத்தி பால் தாங்க இது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஈஸியான்னு நினைப்பீங்க. அடிக்கடி செய்யவும் ஆரம்பிப்பீங்க. வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்ஸை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு நல்லா வலுப்படுத்தும். அந்த காலத்துலலாம் நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பால் எடுத்து காய்ச்சி குடிப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.